ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க நம்ம எங்க போக போறோம்னா கே கே நகர்ல இருக்க வந்து ஒரு டிஃபன் சென்டர் போக போறோம். லோ பட்ஜெட்ல, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் ஒரு வீட்டு ஸ்டைல்ல இருக்க ஒரு நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போக போறோம். ஹோட்டல் மீன்ஸ் ஹோட்டல் பார்க்கறதுக்கு மெஸ் மெஸ் மாதிரி அழகா ஒரு வீடு செட்டப்ல இருக்கும். ரொம்ப சூப்பரா இருக்கும். கரெக்டா எங்க இருக்குன்னா ரவி டிராவல்ஸ் கே கே நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம் ரவி டிராவல்ஸ். அந்த ரவி டிராவல்ஸ் ஒட்டினா மாதிரி ஒரு லெஃப்ட் சைட்ல உள்ள போனீங்கன்னா நைன்த் செக்டார், இது நைன்த் ஆக்சுவலா நைன்த் செக்டார். நம்ம அந்த ஹோட்டல் போய் பார்க்க போறோம். வந்து பாருங்க, இந்த ஹோட்டல்ல என்னென்னலாம் இருக்குன்றத, என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு, எப்படி பண்றாங்க, என்ன குவாலிட்டியா செய்யறாங்க. ஆனா நிறைய பேருக்கு தெரியாது. இந்த கே கே நகர்ல அரௌண்ட்ல இருக்க நிறைய பேருக்கு வந்து அது தெரியாது. வாங்க பார்க்கலாம். வாங்க உள்ள வாங்க பாருங்க. கொடுங்க. நீங்க என்ன சொல்லுங்க, காலையில என்ன போடுறீங்க? சாப்பிடவா?
காலையில வந்து காலையில டிஃபன் ஒரு ஏழரை மணி ரெடியா இருக்கும். இட்லி, தோசை, பொங்கல், பூரி, வடை எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக சூடாக அப்பப்போ கேட்கும் போது போட்டு தருவேன். அப்புறம் வந்து ஆக்சுவலாக கஸ்டமர் வந்து ஒன்ஸ் வரும்போது ஆயில் யூஸ் பண்ணுவேன், ரீயூஸ் ஆயில் கிடையாது. அதே மாதிரி வந்து ரெகுலராக வந்து கஸ்டமர் அறுபது எழுபது பேர் நம்மளை தேடி வந்துட்டே இருப்பாங்க. ஆப்பம் காலையில், இட்லி, பொங்கல், தோசை, பூரி. ஒரு நாளைக்கு வடகறி பண்ணுவோம், ஒரு நாளைக்கு ஆப்பம் தேங்காய் பால் பண்ணுவோம். அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு கிச்சு காலையில் கிச்சடி, கோதுமை உப்புமா, சிறுதானிய பொங்கல் இருக்கும். ஒரு மாப்பிள்ளை சம்பா அரிசி பொங்கல், ஒரு நாளைக்கு வரகரிசி பொங்கல், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு பொங்கல், குதிரைவாலி அரிசி பொங்கல் பண்ணுவோம். அப்புறம் பதினோரு மணி வரைக்கும் டிஃபன் வச்சிருப்போம். அது முடிஞ்சா மதியம் லஞ்ச் ரெடி பண்ணுவோம். ஃபுல் மீல்ஸோட கொடுப்போம். நைன்டி ஃபைவ் ருபீஸ் பார்சல். சாப்பிட வந்து தொண்ணூறுரூபா அன்லிமிட்டெடு. ஒரு அதுவும் ஒரு அறுபது எழுபது சாப்பாடு ஓடுவோம். கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கு ஆரம்பிப்போம், ரெண்டு மணிக்கெல்லாம் முடிஞ்சிருவோம். அதோட க்ளோஸ் பண்ணிடுவோம். அதுவே எங்களுக்கு தெரியும், ரெடியாக போட சொல்லி ரெஃபர் பண்ணுவாங்க. அதே சாப்பாடுனா சாம்பார், ரசம், மோர், ஒரு ஸ்வீட்டு, வடை அண்டு ரெண்டு பொரியல் கொடுத்துருவோம் ஊறுகாவோட.
அடுத்து ஈவினிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டிக்கு ஆரம்பிப்போம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, கோதுமை பரோட்டா, சிறுதானிய தோசை, ரவா கிச்சடி அண்ட் ரவா தோசை, பொடி தோசை, கீ ரோஸ்ட்டு, கோதுமை பரோட்டா யூஸ் பண்ணுவோம். சென்னா மசாலா போடுவோம். அதான் ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு ஆரம்பிச்சோம்னா நைட் ஒரு லெவன் ஓ கிளாக் வரைக்கும் பண்ணிட்டு இருப்போம். போனால் நானும் என் ஒய்ஃப் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கோம். போயிட்டு இருக்கு.
கடை எப்ப ஆரம்பிச்சது?
நான் வந்து ஒரு
நான் அரிசி பார்க்கணுமா?
ரெண்டாயிரத்தி ப பதினஞ்சுல வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு வசந்தபவன்ல ஒர்க் பண்ணேன் ஃபர்ஸ்ட் மாஸ்டரா. அப்புறம் வந்து நான் நான் எங்க அப்பாவும் நானும் ஒர்க் பண்ணியிருந்தோம் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து தனியாக ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும். அதுக்கப்புறம் என் மேரேஜ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்தோடனே நான் தனியாக கேகே நகர்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஓப்பன் பண்ணேன். இப்போ பத்து வருஷமா ரன் பண்ணிட்டு தான் இருக்கேன். கேகே நகர் வந்து நம்ம அம்மன் கோயில் பக்கத்துல ஐம்பத்தி மூணாவது தெரு, ninth sector, number one bar twenty nine door number, அதில் நடத்திட்டு இருக்கேன். இப்போ என்னோட வீட்லயே கீழே வச்சு ஓன் ஓன் ஹவுஸ்லேயே நடத்திட்டு இருக்கோம். பக்கத்துல முன்னாடி ரெண்ட்ல இருந்தோம், இப்போ ஓன் ஹவுஸ்லேயே நடத்துறோம். சின்னதாக தான் நடத்திட்டு இருக்கோம், போயிட்டு இருக்கு.
யூடியூப் சேனல் வீடியோ போட்டுருங்க, இன்டர்வியூ வந்து தனியா சப்ஸ்கிரைப் ஆகாத அவங்க அது வண்டி ஆயிரம் பேர் இருக்காங்க, ஆயிரம் பேர். இந்த டிஃபன் சென்டர்ல ஒரு காம்போ ஆஃபர் வச்சிருக்காங்க. ஒரு இட்லி, அதுக்கப்புறம் ஒரு பொங்கல், ஒரு பூரி, அதுக்கப்புறம் ஒரு கேசரி வச்சிருக்காங்க. ஃபார்ட்டி ருபீஸ்க்கு ஒரு காம்போ வச்சிருக்காங்க. பெஸ்ட் காம் ஆஃபர் இது. வேற கேகே நகர்ல நீங்க எங்க போனாலும் அது கிடைக்க முடியாது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா ஃபுட் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். ஹோம்லி லுக், ஹோம்லி ஃபுட்டு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்க கேட்டரிங் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் எல்லாமே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டும் இருக்கு. கேகே நகர்ல இருக்கவங்க நிறைய சாப்பிடணும் ஆசைப்படுறவங்க, வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன், ஒரு சின்ன விஷயம் கூட இருக்காது நான் வெஜிடேரியன்றது. நீங்க ட்ரை பண்ணுங்க. சுரேஷ் பிளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, விசிட் பண்ணுங்க.